சகேயு ஒரு சிறிய மனிதனின் மாற்றத்திற்கான கதை. லூக்கா பத்தொன்பது ஒன்று முதல் பத்து வரை அடிப்படையில். எரிகோ நகரம் அந்த காலத்தில் வளமும் வர்த்தகமும் மிகுந்த நகரமாக விளங்கியது. பல்வேறு நாடுகளிலிருந்து வர்த்தகர்கள் வந்து செல்லும் முக்கியமான பாதையில் அமைந்திருந்ததால் பணமும் அதிகாரமும் அங்கு பெருகியிருந்தது. அந்த நகரத்தில் வாழ்ந்த ஒருவன்தான் சகேயு. சகேயு உயரத்தில் சிறியவன். உடல் உயரம் குறைவு என்றாலும் அவனது அதிகாரமும் செல்வமும் பெரிதாக இருந்தது. அவன் ஒரு சாதாரண வரி வசூலாளர் அல்ல, முக்கிய வரி வசூலாளன். ரோம அரசின் சார்பில் மக்களிடமிருந்து வரி வசூலிப்பது அவனது பணி. ஆனால் அந்த பணியின் பின்னால் இருந்தது அநியாயம், பேராசை, சுரண்டல். சகேயு பணக்காரன். அவனது வீடு அழகாக இருந்தது. அவன் உடைகள் செழிப்பாக இருந்தன. அவனது வாழ்வு வசதியானது. ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய குறை இருந்தது: மக்களின் அன்பு இல்லை. வரி வசூலாளர்கள் யூத மக்களால் வெறுக்கப்பட்டவர்கள். ஏனெனில் அவர்கள் ரோம அரசுக்காக வேலை செய்தவர்கள், தேவைக்கு மேல் வரி வாங்கியவர்கள், மக்களின் வியர்வையை சுரண்டியவர்கள். சகேயு இதற்கு விதிவிலக்கல்ல. அவன் பணக்காரனாக இருப்பதற்கான காரணமே பலரிடம் செய்த அநியாயம்தான். மக்கள் அவனை பார்த்தவுடன் முகம் சுளிப்பார்கள். குழந்தைகள் அவனை சுட்டிக்காட்டி சிரிப்பார்கள். மதத் தலைவர்கள் அவனை ஒரு பாவி என்று கருதினர். ஆனால் இந்த எல்லாவற்றின் நடுவிலும் சகேயுவின் உள்ளத்தில் ஒரு வெறுமை இருந்தது. பணம் இருந்தாலும் மன அமைதியில்லை. அதிகாரம் இருந்தாலும் சந்தோஷமில்லை. இரவுகளில் தனியாக இருக்கும்போது அவன் மனசாட்சியில் ஒரு குரல் கேட்கும், இதுதான் வாழ்க்கையா என்று. ஒருநாள் எரிகோ நகரம் முழுவதும் ஒரு செய்தி பரவியது, இயேசு வருகிறார் என்று. இயேசு என்ற நாமம் சகேயுவுக்கு புதிதல்ல. அவன் பல கதைகளை கேட்டிருந்தான். குருடர்கள் பார்வை பெற்றார்கள், ஊனமுற்றவர்கள் நடக்கத் தொடங்கினர், பாவிகள் மன்னிப்பு பெற்றார்கள். வரி வசூலாளர்களுடன் கூட இயேசு உட்கார்ந்து உணவு உண்டார். இந்த செய்தி சகேயுவின் இதயத்தை அசைத்தது. இயேசு என்னைப் போல ஒருவனை ஏற்றுக்கொள்வாரா? என்னை பார்த்தால் என்ன சொல்வார்? நான் செய்த அநியாயங்களை அவர் அறிவாரா? இந்த கேள்விகள் அவனை வாட்டின. சகேயு ஒரு முடிவெடுத்தான், எப்படியாவது இயேசுவை பார்க்க வேண்டும் என்று. இயேசு நகருக்குள் வருகிறார் என்ற செய்தி கேட்டு மக்கள் கூட்டமாக சென்றனர். சகேயுவும் அந்த கூட்டத்தில் சேர முயன்றான். ஆனால் அவன் உயரத்தில் சிறியவன். முன்னால் நின்றவர்கள் அவனை மறைத்தனர். யாரும் அவனுக்கு வழிவிடவில்லை. சிலர் அவனை தள்ளினார்கள், சிலர் கேலியாக சிரித்தார்கள். அந்த தருணத்தில் அவன் பழைய சகேயுவாக இருந்திருந்தால் கோபப்பட்டிருப்பான். ஆனால் அன்று அவன் உள்ளத்தில் ஒரு வித்தியாசமான தாழ்மை இருந்தது. சகேயு சுற்றி பார்த்தான். முன்னால் ஒரு அத்திமரம் இருந்தது. அந்த வழியாக இயேசு வரப்போகிறார் என்று அவனுக்கு தெரிந்தது. அவன் யோசிக்கவில்லை. ஒரு முக்கிய வரி வசூலாளன், ஒரு பணக்காரன், ஒரு பெரிய அதிகாரி மரத்தில் ஏறுகிறான் என்று மக்கள் பார்த்து சிரித்திருக்கலாம்.
பார், வரி வசூலாளன் மரத்தில் ஏறுகிறான் என்று. ஆனால் சகேயு அதையெல்லாம் கவனிக்கவில்லை. அவனுக்கு தேவையானது ஒன்றே ஒன்று, இயேசுவை பார்க்க வேண்டும் என்று ஆசையிருந்தது. இயேசு அந்த இடத்துக்கு வந்தார். கூட்டம் அமைதியானது. அவர் திடீரென்று நின்றார். மேலே பார்த்தார். அத்திமரத்திலிருந்த சகேயுவை நோக்கி பார்த்தார். அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். இயேசு சொன்னார், சகேயுவே, சீக்கிரமாக இறங்கி வா, இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று. இது ஒரு சாதாரண அழைப்பு அல்ல. இயேசு அவன் பெயரை அறிந்திருந்தார். இயேசு அவனை தவிர்க்கவில்லை. இயேசு அவன் வீட்டிற்கே வர விரும்பினார். சகேயுவின் கண்கள் கலங்கின. ஒரு பாவியை, மக்கள் வெறுத்த ஒருவனை இயேசு இப்படியாக ஏற்றுக்கொண்டார் என்று. சகேயு மகிழ்ச்சியுடன் மரத்திலிருந்து இறங்கி வந்தான். இயேசுவை வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். ஆனால் மக்கள் முறுமுறுத்தார்கள், இவர் ஒரு பாவியின் வீட்டிற்குச் சென்று தங்குகிறார் என்று. அவர்களின் கண்களில் சகேயு இன்னும் பழைய சகேயுவாகவே காணப்பட்டான். ஆனால் இயேசுவின் கண்களில் அவன் மாறக்கூடிய மனிதன். இயேசுவின் அன்பு, அவரது பார்வை, அவரது ஏற்றுக்கொள்வது, இவையெல்லாம் சகேயுவின் இதயத்தை உடைத்தது. அவன் எழுந்து நின்று சொன்னான், கர்த்தாவே, என் சொத்துகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் யாரிடமாவது அநியாயமாக வாங்கியிருந்தால் நான்கு மடங்கு திருப்பிக் கொடுக்கிறேன். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது உண்மையான மனந்திரும்புதல். உடனே இயேசு சொன்னார், இன்று இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. இவனும் ஆபிரகாமின் மகனே. மனுஷகுமாரன் இழந்ததை தேடி ரட்சிக்க வந்தார் என்று. அந்த நாளில் ஒரு மனிதன் மாற்றம் பெற்றான். ஒரு குடும்பம் ரட்சிப்பு பெற்றது. ஒரு நகரம் தேவனுடைய கிருபையை கண்டது. சகேயுவின் கதை நமக்கான பாடம். சகேயு கதை நமக்கு சொல்வது என்ன என்றால், ஒன்று, தேவன் யாரையும் தவிர்ப்பதில்லை. மக்கள் தள்ளியவரை இயேசு அழைத்தார். இரண்டு, உயரம் முக்கியமல்ல, தாழ்மை முக்கியம். மரத்தில் ஏறிய அந்த தாழ்வைதான் அவனை மாற்றியது. மூன்று, உண்மையான சந்திப்பு மாற்றத்தை உண்டாக்கும். இயேசுவை உண்மையாக சந்தித்தவன் மாறாமல் இருக்க முடியாது. நான்கு, மனந்திரும்புதல் செயலில் தெரியும். சொத்துக்களை திருப்பிக் கொடுத்தது அவன் மாற்றத்தின் சாட்சி. சகேயு ஒரு வரலாற்றுக் கதை மட்டுமல்ல, அவன் நம்மில் பலரின் பிரதிபலிப்பு. பணம், பதவி, புகழ் இருந்தாலும் உள்ளத்தில் வெறுமை இருந்தால் இயேசுவை பார்க்கும் ஆசைதான் மாற்றத்தின் தொடக்கம். இன்று இயேசு நம்மை பெயர் சொல்லி அழைக்கிறார். இன்று நான் உன் வாழ்க்கையில் தங்க வேண்டும் என்று. நாம் என்ன சொல்லப் போகிறோம்? நாம் சகேயுவைப் போல பதிலளிப்போமா?